சூப்பர் சூப்பர் சூப்பர்.
தொட்டுப்பார் தொட்டுப்பார்.
அருமை அருமை. மாடுபிடி மாடு.
ஒரு அண்டா இருவர் சுந்தர் அவர்கள் சார்பாக ஒரு அண்டா.
சூப்பர்யா சூப்பர்யா. மாடு வெற்றி பெற்றது. ஹிட்லர்ஸ் மாடு அபி அபி மாடு.
சூப்பர்யா சூப்பர்யா.
பார்த்து பார்த்து எப்பா மாடு தடுமாறிடுச்சு பாரு.
தம்பி ஒரு
ஒரு ஆளு குடி, ஒரு ஆளு குடி.
மாடு வெற்றி பெற்றது.
பெரம்பலூர் மாவட்டம் பாடல் சின்ன பவுலர் மாடியா.
வர்ற மாட்டுக்கு இருவர் வேளாங்கண்ணி பாத யாத்திரை குழு சார்பாக ஒரு அண்டா.
சூப்பர்யா, அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது. சிவா மாடு கெட்டவையா
தாராளி
புள்ளையடா, கெட்டவனா சீறி போயிடும்.
வர்ற மாட்டுக்கு சார்பாக ஒரு அண்டா.
சூப்பர் சூப்பர். அருமை அருமை.
தாராளி பின்னாடி
மாட்டுக்கு KRS ரூபன் அவர்கள் சார்பாக ஒரு அண்டா.
சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா. அருமையா.
சூப்பர் சூப்பர்
மாடு வெற்றி பெற்றது. தள்ளிடுங்க தள்ளிடுங்க, மாடு வருமா?
வர்ற மாட்டுக்கு அடித்துறை மேரி கிளாரா அவர்கள் சார்பாக ஒரு அண்டா.
அருமை அருமை. சூப்பர்யா சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
அடித்துறை மேரி.
திருச்சி மாவட்டம் அசோக் பிரதர் சேப்படியார் மாடுப்பா.
வர்ற மாட்டுக்கு தெற்குஇருங்களூர் பாஸ்கர் அவர்கள் சார்பாக ஒரு அண்டா.
மாட்டோட பேரு விருமணியா விருமணி. ஆஹா, கொஞ்சம்
பின்னாடி
பாட்டுனீங்க பாட்டுனப்பா. தொண்டைமார் மாடு வீரா.
சூப்பர்யா
அழுங்குது குலுங்கிற ஒரு ரோஜா.
ஜல்லிக்கட்டு சார்பாக ஒரு அண்டா.
புடியா புடியா
சூப்பர்யா
புடியா புடியா, விட்டுறாத விட்டுறாத. அருமை அருமை அருமை. தம்பி விட்டுறாத விட்டுறாத. அவ்வளவுதான்.
சூப்பர் சூப்பர் வெரி குட்.
சூப்பர்யா சூப்பர்யா.
கயல் மாடு
எப்பா கயிறோட விடாதீங்க. இதுக்கு லால்குடி காத்தான் அவர்கள் சார்பாக ஒரு டைனிங் டேபிள்.
பூவாக்குடி சந்திரசேகர் வர்ணிக்கா மாடுப்பா.
வர்ற மாட்டுக்கு டைனிங் டேபிள் லால்குடி காத்தான் அவர்கள் சார்பாக.
புடிச்சா 5000 ரூபாய். மாடு பிடிக்க மாட்டேன்றாங்க.
தம்பி எப்ப பின்னாடி போயிடல.
வர்ற மாட்டு
112 என்ன பையன் எங்க?
மதுரை
112
அறுக்காத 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 மாப்பிள்ள அறுக்காத.
112 ஆடு உள்ள தலைவர் ஆடப்படாத மாடு பெரிய அவ்வளவுதான்.
KS ரூபநாயகன் சார்பா வந்தது. மதுரை மாவட்டம் வல்லாளப்பட்டி சந்தனகுமார்.
KRS ரூபன் சார்பாக ஒரு டைனிங் டேபிள் அந்த மாட்டுக்கு.
ஒரு ஆள் மாட்ட பிடிக்கல, ஒரு ஆள் பிடிக்கல.
ஒரு ஆள் பிடிங்க.
ஒரு ரொம்ப பிடிக்காத புதுசாமா.
மாட்டுக்காரர் வந்து ஏன் குத்துவாங்க?
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு கிராமத்தின் சார்பாக
மாடு
துரத்தி விடுப்போம் எல்லாத்தையுமே.
கில்லர் கில்லர் கில்லர்.
தெற்குஇருங்களூர் கிராமத்தின் சார்பாக ஒரு அண்டா.
டேய் கையோட
கோயில் மாடு.
வர்ற மாட்டுக்கு இருநூறு கப்ரியல் BHL Gabriel அவர்கள் சார்பாக ஒரு அண்டா.
சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா.
இருநூறு BHL Gabriel அவர்கள்
மாடு வெற்றி பெற்றது.
ஆரோக்கியசாமி சார்பா வந்த மாடு கல்பாளையத்தம்பட்டி டெவினோ அவர்களின் மெண்டல் காரிப்பா. கல்பாளையத்தம்பட்டி டெவினா
வர்ற மாட்டுக்கு ஆரோக்கியசாமி அவர்கள் சார்பாக ஒரு டேபிள்.
காரி மாடு வெற்றி பெற்றது. தர்மலிங்க மாடு சீட்டு அடுத்து மாடு வெற்றி பெற்றது. புல்லட் மணி அடுத்தது குல்லா மாடு புல்லட் மணிப்பா. வர்ற மாடு புல்லட்
வர்ற மாட்டுக்கு சமயபுரம் பிரதீப் கவுன்சிலர் அவர்கள் சார்பாக ஒரு அண்டா.
ரோஜா குல குல பறக்க தலை விரிச்சுட்டு வராப்ல.
பவுடரோடு வருது. கலர் கலர்
ஏய், அந்த மாடு
பல ஊழிக்கொண்டிருக்க ஆடு அல்ல தாழ் போறவர் அதையே புடிச்சிட்டாங்க.
ஒரு மொபைல் பா.
வர்ற மாட்டுக்கு
அங்கதான் நிக்கிறா, வந்து உள்ள வரக்கூடாது சொல்லிட்டு அங்கதான் நின்னு.
மாறி தொண்டமாந்துறை மாறி
கவுன்சிலர் ஜான் அவர்கள் சார்பாக ஒரு அண்டா. கவுன்சிலர் ஜான் சார்பாக ஒரு
லியோ. அம்மா அந்த பொண்ணை சீக்கிரம் விடுங்க.
ஓரமா போய்
நரிமேடு லியோ
ஒரு டைனிங் டேபிள் பா.
குழுங்க
போற மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள்.
விட்ட விட்ட
அந்த மாட்டுக்கு ஒரு ஃபேனுப்பா.
சூப்பரியா சூப்பரியா. மாட்டது திகில் பா திகில். சூப்பரியா சூப்பரியா. மாடு வெற்றி பெற்றது.
டைனிங் ஃபேன் வாங்கிக்கோ.
இந்த மாட்டுக்கு ஒரு சீலிங் ஃபேனு. சூப்பரியா சூப்பரியா. சீலிங் ஃபேன்.
மாடு வெற்றி பெற்றது. அடுத்தது நடுவில் லோசர் பாய் ஸ்டாலினுக்கு வந்த மாதிரி ஓரியர் சக்தி நிலை
பாடாளூர் சிவா சார்பா ஒரு சீலிங் ஃபேனுப்பா. பாடாளூர் சிவா சார்பா ஒரு சீலிங் ஃபேனு.
லாரன்ஸ் வாத்தியார் மாடு ஓரியர்.
சூப்பரியா சூப்பரியா.
பின்னாடி இருக்க கூட்டம்லாம் வெளில போறாங்க.
வாங்க
கொஞ்சம் அதை கவர் பண்ணி அப்படியே விழா கமிட்டி நிப்பாட்டுற எல்லாத்துக்கும் ஒரு சீலிங் ஃபேனு.
கொடூரமா தாக்குறா.
சீலிங் ஃபேன் இந்த மாடுக்கு டாக்டர் சார்பா அந்த மாடு ஆட்டை புடிச்சு பாரு, புடிச்சு பாரு.
முடிச்சு பாரு.
மாடு வச்சு போறது சீலிங் ஃபேன் வாங்கிட்டு போவாங்க.
சூப்பர்.
மாடு மட்டும் பின்னாடி எல்லாத்தையும் அனுப்பிடுவாங்க.
ஆண்டவன்
எல்லாத்தையும் மாடு ஓபன் பண்ணுங்க, ஓபன் பண்ணுங்க. மாடு மாடு மாடு
தம்பி பத்திரமா இருங்க, பாதுகாப்பா இருங்க.
ஏ தம்பிடா, எல்லாரும் மேல இருக்கடா. டேய் மாட்டு மேல ராஜா பின்னாடி போறா.
பாத்துப்பா, பாத்து பாத்து ராஜா. சூப்பர் சூப்பர்.
வரவங்க கேபிள் கார்த்தி சார்பா எட்டு மாப்பா. எட்டு மாடு நிக்க கூடாது, வேற எட்டு விடுங்க. ஒரு அண்டா கேபிள் கார்த்தி சார்பா நடுவில் கேபிள்
மாடு ஆட்டுக்கொம்பு. மாட்டோட பேரு ஆட்டுக்கொம்புயா. நல்லா நேரில் விடுப்பா ராஜா. மாடு வெட்டி
உதயசரன் சார்பாக ஒரு அண்டா. வரமாட்டோம். உதயசரன் சார்பாக ஒரு அண்டா.
பாப்பா குறிச்சி எம் எஸ் பாலமாரியா. நல்லா நல்லா
கோட்டாக்குடி மகாராஜா துணைத்துறை வழங்கும் ஒரு அண்டா. ஓ மாடு
அருமையான மாடியா, அருமையான மாடியா.
மகாராஜா ஜெகதீஸ்வர் வழங்கும் ஒரு அண்டா.
பாலு மாடு எம் எஸ் பாலு மாடு.
சூப்பர் தான்.
மாடு
கணேஷ் கருப்பண்ண வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் தான். ஒரு கணேஷ் கருப்பண்ண வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது.
தட்டுடியா வெளியே அனுப்பியா. கண்ணு குடியா நல்லா புடிங்க, சேர்த்துட்டு புடிங்க. திருச்சி ஹிட்லர் பொன்மலைப்பட்டி ராஜா மாடு.
நூறு வெற்றி பெற்றார்.
வெளியே நல்லா தெரியும் எப்படி சொல்லுக்கு போறேன் நானு.
செல்வம் அவர்கள் சார்பாக, ராயர் அவர்கள் சார்பாகவும் ஒரு அண்டா.
அவரு சுளுக்க எடுத்துட்டு போறா தம்பி. அருமை அருமை, சூப்பரா தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
இருங்களூர் அவர்கள் சார்பாக ஒரு அண்டா.
அனுப்பு அனுப்பு, கத்தி பார்த்து புடிங்க.
தூக்கு.
இன்னும் நான் சேர்ந்து யார் வெள்ளை டிஷர்ட் இருக்காங்க இருக்கா?
ஒரு ஆள் புடி.
ஒரு புடி, புடி.
சூப்பரியா சூப்பரியா,
வாப்பா வாப்பா, வெளியில வெட்டி
அருமை அருமை. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அடுத்து கூபரோட
ஒரு அண்டாப்பா, ஒரு அண்டா.
புரியா புரியா, நல்லா புரியா. ஒரு ஆள் புடி,
கிராம காரியஸ்தர் சார்பா ஒரு அண்டா.
ஒரு ஆள் பிடிங்க, பேர் ஒரு ஆள் வாங்குங்க.
கிராம காரியஸ்தர் சார்பாக ஒரு மாடு புடி மாடுப்பா.
யாருக்காச்சும் ஒரு ஆளுக்கு பயப்படணும்.
தெரிஞ்சுக்கோங்க, அவர் காரை ஊறிக்கிட்டே ஓட பிரைஸ் கொடுப்பீங்க. நீங்க காருக்கு படக்கூடாதுல்ல, அவன் ஓடிக்கிட்டே போற பிரைஸ் கொடுப்பீங்க நீங்க.
அதே மாரிமுத்து மலவ மாடு.
அவன் பிடிக்கும் போது காருக்கு படக்கூடாது, ஓடிட்டே ஓட பிரைஸ் கொடுப்பீங்க.
போன மாட்டு தவறு கிடையாது. ஒரு அண்டா புடி, ஒரு அண்டா புடி.
சூப்பர் தம்பி. ஒரு ஆளா, ஒரு ஆளா. ஆஹா, இவ்வளவு நல்ல மாடு வச்சுக்கிட்டு ஏன் எந்த பணம் அங்க போய் காட்டு தம்பி. பிரதர்ஸ் மாடு, இருங்கள சின்ன பிரதர்ஸ் ஆரோக்கியசாமி மாடு, ஆரோக்கியசாமி சார்பு வந்த மாடு. மாட்டை பிடிச்சா 20,000,
எப்பா
மாட்டை பிடிச்சா 20,000.
20,000.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்பா, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்,
மாடு வெற்றி பெற்றது. சமயபுரம் ஆண்கள் கொஞ்சம் கிளி.
மகாராஜா கண்ணகண்ணன் வழங்கும் ஒரு அண்டா.
ஒரு அண்டா. வாங்கிக்க. சூப்பர் சூப்பர்யா,
சூப்பர்.
புரியா புரியா, சூப்பர்யா மாடு அருமை.
புடி ஒத்துக்காதுப்பா. மாடு ஒத்துக்கிட்டு
சூப்பர் சூப்பர்.
அடுத்து சதீஷ் மாடு, புதூர் சதீஷ் மாடு, புதூர் சதீஷ் மாடுபா.
ரொம்ப பிடிக்காத தம்பி, ரொம்ப பிடிக்காத.
பாய் ஒரு அண்டா, ஒரு அண்டா.
மாடு வெற்றி பெற்றது.
இருங்களூர் பிஜேபி ராபர்ட் அவர்கள்.
பிரதீப்போட அழகா இருப்பா.
ஒரு அண்டா. புறத்தாக்குடி உதயசோழன் சார்பாக ஒரு அண்டா, ஒரு அண்டா.
சூப்பர்யா சூப்பர், அருமையான மாடியா. மாடு வெற்றி பெற்றது.
மாடு திரும்படா. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
போடு.
மாடு வெட்டி விட்டாப்பா.
177 வெள்ளை கலர் டீஷர்ட் வெளியே.
அப்பா இன்னொரு வரப்போது மாட்டோட 2 பேர் மட்டும் வாங்க, இல்ல 3 பேர் வாங்க.
7 star
ஒரு அண்டா.
எதுக்கு எத்தனை பேர் வருமாடா?
அண்டா.
இப்பதான் சொல்றேன், எதுக்கே எத்தனை பேர் வருங்க?
கல்பாளையம் கேடி அருணோட கருப்பு தங்கம், கேடி அருணோட கருப்பு தங்கையா.
எப்பா இல்லையா? எப்பா இந்த மாடுக்குள்ள ஒரு செல்போன் ஒண்ணு மிஸ் ஆயிடுச்சா?
மாடு வெற்றி பெற்றது.
இந்த பிள்ளைங்க செல்போன் காண பார்த்தா தம்பி செல்போன் ஒரு கேட்டா கையில கொண்டு கொடுங்க.
ஏய் வர்ற மாட்டுக்கு ஒரு அண்டா.
இளையனூர் வெள்ளை பட்டாசியா? வெள்ளை பட்டாசு மாடு வெற்றி பெற்றது.
ஏஎம்எஸ் மல்டி சர்வீஸ் சார்பாக ஒரு அண்டா.
தம்பி இருநூறுக்கார தம்பி.
டேய், இந்த பேட்சில கொடுங்க பிடிச்சிடணும். அதுக்கு காரி கூட வந்து பிடிச்சிடா. ஏ தம்பிடா,
தஞ்சாவூர் மாவட்டம் விழாங்குடி குட்டவழி துருவனியா
ஒரு டைமிங் கொடுப்பா. கேடிஆர் வருது.
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு டைனிங் டேபிள்.
தம்பி வாங்க தம்பி, எல்லாருக்குமே அவ்வளவுதானா?
ஏய் எங்க வரீங்க எல்லாம்?
எங்க வரீங்கன்னு தெரியல.
ஏய் இந்த வெள்ளை சட்டை போ கடைசிக்கு. ஏய் வெள்ளை சட்டை.
சூப்பர் சூப்பர்.
மாட்டுக்கு பிரைஸே கிடையாது. கல்லணை சுத்தம் விக்கி மாடு மாறன் தம்பி வெளியே பிடி கூட்டுறானா உள்ளே பிடிக்கிறான் பாரு.
ஏய் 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 சூப்பர்யா சூப்பர்யா. ஒரு அண்டா.
அப்படியே போடு, விடாத, மாட விடாத.
விட்டுறாதயா விட்டுறாதா.
அண்டா வாங்கிட்டு போறானே, உள்ள போடுங்க.
சூப்பர்யா. ஏய் மாட விடு. ஏய் மாட விட யார பிடிச்சி எடுத்து வரீங்க?
மாடு எட்டு போடுப்பா, மாடு எட்டு போடுது.
ஏய் மாட்டை ஏன் எடுத்து வர?
சமயபுரம் பாஸ்கர் சார்பாக அஜித் குமார் மாடு வெள்ளைய வெள்ளையம்பா வெள்ளைய மாடு வெட்டி விட்டது.
எம்எஸ் பவர் சார்பா ஒரு அண்டா.
புதூர் செக்கர் சதீஷ் மாடு.
மாடு ரிட்டனு. ஏய் மாடு ரிட்டனு. விடு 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 விடு. ஏய் விடு போட்ட விடுறா.
போடுமா
ஏ மாடு உள்ள வருது, மாடு உள்ள வருது.
மாடு ரிட்டன்.
ஏய் கதவு நல்லா லாக் பண்ணிக்கோ.
திறக்காத, கதவை திறக்காத, மாடு ரிட்டன் ஆகுது பாரு. தம்பி தம்பி கையில எடுத்து
ஏய் மாட்டை விடுப்பா, மாட்டை இழுத்து போப்பா, மாட்டை இழுத்துட்டு போ. ரிட்டன் ஏங்க விட்டு வரீங்க? இருங்களூர் அஜய் சார்பாக ஒரு அண்டா.
இடம் தெரு சூர்யா மாடு.
சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி போடுது.
இப்ப இப்படி வந்தா எப்படிப்பா தம்பி ஆகுது? மாட்டோட பேரை கத்துக்கிறீங்கடா டேய்.
ஏய் எதுக்கெல்லாம் இத்தனை பேர் வரீங்க?
பேர் வரீங்க, இவ்வளவு பேர் வந்து மாட்டோட பேரை கத்துக்கிறீங்க.
நல்லா தலைவலியா இருக்கு.
பா
வரவெல்லாம் வெளியே போக மாட்டேங்கிறீங்க, அப்புறம் என்ன சொல்றீங்க?
மாடு திறமையா இருக்கு, கூட வரலாம் இப்படி பண்றாங்க.
வர மாட்டுக்கு கிருஷ்ணா காலேஜ் சார்பாக ஒரு அண்டா. ஓன மாட்டுக்கு கிருஷ்ணா காலேஜ் சார்பாக ஒரு அண்டா வாங்கிக்க.
சேலம் தம்மம்பட்டி பால்கார சுரேஷ் மாடு.
கேடிஆர் சார்பா ஒரு டைம்
சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி சுரேஷ் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு அண்டா.
manaparai மேல மஞ்சம்பட்டி ராமன் மாடுபா.
என்ன என்ன
manaparai மேல மஞ்சம்பட்டி ராமன் மாடு.
வர்ற மாட்டுக்கு அண்டா. சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா.
சூப்பர் சூப்பர், அருமை அருமை.
ஜல்லிக்கட்டு பேரவை சார்பா ஒரு அண்டா.
மாடு வெற்றி பெற்றது.
ஏ
இப்ப மாட்டு தமிழக வெற்றி கழக சார்பாக வந்த மாடு ஏஜே பிரதர்ஸ் மாடு.
தெற்கிருங்களூர் கிராமத்தின் சார்பாக வர்ற மாட்டுக்கு ஒரு அண்டா.
சுல்லாயா நவலர் குட்டப்பட்டு சுல்லா.
தெற்குஇருங்களூர் கிராமத்தின் சார்பாக ஒரு அண்டா.
அடுத்து வர்றது கருடன். நவலர் குட்டப்பட்டு மாடு.
வர்ற மாட்டுக்கு தெற்குஇருங்களூர் ஜல்லிக்கட்டு பேரவையின் சார்பாக ஒரு அண்டா. தெற்குஇருங்களூர் ஜல்லிக்கட்டு
நிலவாரப்பட்டி சைத்தான் குரு மோனிஸ் மாடு. அப்புக்குட்டி. சேலம் மாவட்டம் சைத்தான் குரூப்போட அப்புக்குட்டி
வர மாட்டுக்கு ஆர்ஏபி ரவி அவர்களும் ஒரு டைனிங் டேபிள்.
வர்ற மாடு.
வர்ற மாட்டுக்கு காடுவெட்டி ரவி அண்ணன் அவர்கள் சார்பாக ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆள் வர்ற மாட்டுக்கு காடுவெட்டி ரவி அவர்கள் சார்பாக ஒரு dining table.
சேலம் மாவட்டம் நிலவாரப்பட்டி சைத்தான் குரு மோனிஸ் அவர்களின் அப்புக்குட்டி
Super super
Super super சூப்பர்யா.
மாடு வெற்றி பெற்றது. பேர் வாசிக்க மாட்டோம்.
தம்பி பேர் வாசிக்கணுமா? பரிசு இருந்தா தள்ளி போ. இறங்கியா இறங்கியா கையில கொடுத்து போயா. வர்ற மாட்டுக்கு ஒரு அண்டா, ஒரு அண்டா. ஏ மல்டி Service சார்பாக ஒரு அண்டா,
super super. மாடு திரும்பல.
பிரதர்ஸ் கருப்பன்
அணக்கரை வினோத் சார்பா ஒரு அண்டா.
புள்ளமாரி கில்பர்ட் ராஜ் மாடுப்பா. கருப்பன்
ஒரு அண்டா,
மாடு திரும்பி வரணும். மாடு திரும்பினாதான் பரிசு.
மாடை திருப்பி எடுங்க, அவசரப்படாம இருங்க.
ஒரு அண்டா.
ஒரு அண்டா.
சூப்பர்யா சூப்பர், மாடு வெற்றி பெற்றது.
அணக்கரை வினோத் சார்பா ஒரு அண்டா.
திருச்சி இறந்தம்பட்டி சக்தி மாடம்பா.
கிருஷ்ணா சார் அசோக் சார்பாக ஒரு கிளாஸ் டேபிள்.
திருச்சி இறந்தம்பட்டி ERS தமிழர்களோட சக்தி மாடு.
ஒரு கிளாஸ் டேபிள். கிருஷ்ணா சார் அசோக் சார்பாக ஒரு கிளாஸ் டேபிள். தமிழ் கிளாஸ் டேபிள் எடுக்கிறாரு.
தம்பி சண்டை ஒவ்வொரு
கிளாஸ் டேபிள்.
வர்ற மாட்டுக்கா? வர்ற மாட்டுக்கு கிருஷ்ணா அசோக் அவர்கள் சார்பாக ஒரு கேஸ் ஸ்டவ்.
சூப்பர் சூப்பர்யா சூப்பர்யா. மாடு வெற்றி பெற்றது.
காக்கா முத்து சொல்றேன், காக்கா முத்து வரணும். ஒரு கயிறு கட்டல,
ஒரு கயிறு கட்டலு.
கயிற்று கட்டலப்பா.
வர்ற மாட்டு
அந்த கயிற்று கட்டல அவருங்க.
அவர்கள் சார்பாக ஒரு கயிற்று கட்டலு,
கொள்ளுங்கிறது மாதிரி கொள்ளுங்கிறது ரோஜா கொள்ளுங்கிறது உள்ளேயே
ஒரு
ரெண்டு இண்டஸ்ட்ரி காக்கா முத்து சார்பாக ஒரு கயிறு கட்டலப்பா.
கொள்ளுங்க, வெளியே வந்து எப்படி இருக்குன்னு தெரியல. வாப்பா வாப்பா வெளியே வா ராஜா, வெளியே வந்து ஆட்டினா நல்லா இருக்குமே.
கயிற்று கட்டலு.
வாங்க வாங்க, அவ்வளவுதான்.
Super super. மாடு வெட்டி விட்டது.
சூப்பர் சூப்பர், மாடு வெற்றி பெற்றது.
ரொம்ப
பகுதி செயலாளர் மாடுப்பா.
அவ்வளவுதான். யாரும் போட்டு உட்கார்ந்து இருக்காங்களா?
காஜாப்பட விஜய் மாடு.
வர மாட்டுக்கு ஒரு அண்டா, ஒரு அண்டா,
ஒரு அண்டா.
சூப்பர் சூப்பர். மாட்டை புடி, மாட்டை புடிப்பா.
மாட்டை புடி.
காணப்பட்ட
MSR multi service சார்பாக ஒரு அண்டா.
சர்வ மாடுப்பா. மாணிக்கவர் அருள் மெண்டலு.
இப்ப அந்த மாட்டுக்கு
மெண்டலுப்பா வர்றது மெண்டலா.
ஒரு அண்டா.
HS Henry water supply அவர்கள் சார்பாக ஒரு அண்டா.
சூப்பர் சூப்பர். அடே
ஏய்
உனக்கு தானே ஓரமா நில்லுங்கன்னு சொல்றேன்.
போற மாட்டுக்கு ஒரு அண்டா குடியா.
பாண்டி
சார் ஒரு அண்டாப்பா. மகாராஜா ஜவுளி ஒரு அண்டா.
வர்ற மாட்டுக்கு மகாராஜா ஜவுளி ஸ்டோர் சார்பாக ஒரு அண்டா,
பாண்டி மாடுப்பா. மின்னல் குரூப்ஸ் பாண்டி மாடு.
ஒரு அண்டா. ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி. சூப்பர்யா.
கட்டாப்பாட்டு நிறைவு சேலம் உளிபுரம் மத்தாள் மாடு.
வீரர் வெற்றி பெற்றார் வாப்பா. ஒரு டைனிங் டேபிள் தான். எப்பா அடுத்த 10 மாட்டுக்கு மாட்டை பிடிக்கிற ஒவ்வொருத்தருக்கும் புடவை எம்எஸ்ஆர் சார்பாக 500 ரூபாய் கொடுக்கும். மாடு பிடிச்சிங்கன்னா வர வர
மேல வளாடு பிரவீன் பிரதர்ஸ் மாடு. வர்ற மாடு மேல வளாடு பிரவீன் பிரதர்ஸ்.
வர மாட்டுக்கு KRS சுப்பிரமணியன் சார்பாக ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது.
ஒரு சீலிங் ஃபேன் கொடு.
எப்பா
உளிபுரம் பெரியண்ணன் ஜெகதீஷ் அவர்களின் கருப்பர் மாடு.
கொடுப்பா அந்த மாட்டுக்கு. இப்ப போற மாட்டுக்கு சீலிங் ஃபேன்.
பாஸ்கர் கார்த்தின் மீண்டும் கஜா.
சி கதிரவன் அவர்கள் சார்பாக ஒரு சீலிங் ஃபேன் அந்த மாட்டுக்கு கொடு.
வர்ற மாடு பச்சாவட்டம் பாஸ்கர் கார்த்தியோட மீண்டும் கஜா. குடிக்கிறவன் குடிக்க புடியா புடி.
வர்ற மாட்டுக்கு தெற்கிருங்களூர் சின்னாபுரம் சார்பாக ஒரு அண்டா, ஒரு அண்டா.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். சூப்பர்யா. விட்டுறாத விட்டுறாத. அருமையான மாடுபிடி வீரர்.
சூப்பரா
சூப்பர்யா, சூப்பர்யா, சூப்பர்யா.
பாண்டி மாடு. பாடலர் தனுசரம் பாண்டி மாடு.
ஒரே ஒரு
சூப்பர். பறக பத்துமா
ஒரு டைனிங் டேபிள் பா. ஒரு டைனிங் டேபிள்.
ஒரு டைனிங் டேபிள் கொடு.
மாடு சீட்டு கொடுங்க. முருகன் முள்ளால் கருப்பு.
அண்டா.
கருப்பு முள்ளால் கருப்பு.
Henry water supply, water supply சார்பாக ஒரு அண்டா.
ஒரு ஆள் ஒரு ஆள் இறங்க கயிறுல மாட்டிக்க.
மலை
மஞ்சத்திரல் சதீஷ் கோகுல் பொம்மையார் புருஸ்லி மாடு. மஞ்சத்திரல் சதீஷ் கோகுல்
AMS multi service சார்பாக ஒரு அண்டா, ஒரு அண்டா, ஒரு அண்டா.
மாடு சுத்துது. மாடு வெற்றி பெற்றது.
AMS multi service சார்பாக ஒரு அண்டா.
மாட்டு சீட்டு கொடுங்க.
போன மாட்டுக்கு கொடு.
மாட்டு சீட்டு
சார்பாக ஒரு அண்டா. ஆறு சூப்பர்யா, சூப்பர்யா.
ஒரு சீட்டு கொடுங்க.
ஆறு
ஐயம்பட்டி அப்பு மாடுப்பா.
வர்ற மாடு ஓலையூர் விஜய் பிரதர்ஸ் சார்பாக வந்தது. ஐயம்பட்டி அப்பு நினைவு மாடு.
கேடிஆர் சார்பாக ஒரு டைனிங் டேபிள். வர மாட்டுக்கு கேடிஆர் சார்பாக ஒரு டைனிங் டேபிள்.
ஒரு டைனிங் டேபிள், ஒரு ஆள் புடி, ஒரு டைனிங் டேபிள், ஒரு ஆள் புடி. சூப்பர்யா, சூப்பர்யா, சூப்பர்யா.
சூப்பர் சூப்பர், அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது. ஸ்ரீ சாய் பவுண்டேஷன் மனோஜ் தங்கம் திமுக மாவட்ட செயலாளர் சமயபுரம் தயா சார்பாக வந்தது. செம்பியன் கிளாரி ஸ்ரீ சாய் பவுண்டேஷன் மனோஜ் தங்கம்பா.
பா, ஏய் மாட்டுக்காரால வெளியே போ, வெளியே போ, வெளியே போ.
தம்பி வெளியே போய் நின்னுங்க
இதுக்கு
அணக்கரை வினோத்தன் வழங்கும் ஒரு டைனிங் ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
தம்பி.
ஒரு ஆள் புடி.
சூப்பர்.
சூப்பர்யா, சூப்பர்யா,
அணக்கரை வினோத்தன் டைனிங் டேபிள்.
சூப்பர்யா.
122. அடுத்த வெளியே அனுப்பிடுவான் பாத்துக்க. எதுக்கு வர்ற? விளக்குடைய மாடு அனுப்புறதுக்கா? உத்தமர் சிலை இளையராஜா மாடு.
பா, வர்ற மாட்டுக்கு,
உத்தமர் சிலை ஜல்லிக்கட்டு பேரவை தலைவர் இளையராஜா மாடுப்பா.
வர்ற மாட்டுக்கு MSR multi service சார்பாக ஒரு அண்டா.
சூப்பர் சூப்பர், அருமை.
MSR multi service சார்பாக ஒரு அண்டா.
மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர்யா. கீழே இறங்கியா, கீழே இறங்கியா, அங்க பின்னாடி போயா.
இறங்குப்பா.
தம்பி, அந்த 122 டி ஷர்ட் நம்பர் வெளியே போ.
தம்பி வெளியே போயிரு. வருது பார், வருது பார், வர்றாப்புல பார்.
ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக ஒரு அண்டா.
அவ்வளவுதான்.
சூப்பர்யா, சூப்பர்யா. தெற்குஇருங்களூர் ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக ஒரு அண்டா.
மாடு வெற்றி பெற்றது.
ஏய், பிரைஸ் கிடையாது, பிரைஸ் கிடையாது, பேர் அறிவிக்க மாட்டாங்க. தள்ளி போ, தள்ளி போ, கொடியை தாண்டி போ.
தம்பி எல்லாரும் வெளியே போங்க.
எல்லாம் பிடிச்சாங்க, தயவு செஞ்சு போயிருங்க.
பிரைஸ் கிடையாது.
எல்லாம் பிடிச்சாங்க, தயவு செஞ்சு போயிருங்க.
மாட்டை பிடிச்சா வீரர்களுக்கு பரிசு உண்டு.
தம்பி பின்னாடி போயிரு.
ஏய் பின்னாடி போப்பா.
ஒரு அண்டா, ஒரு அண்டா,
திரும்ப அதே ரூல்ஸ் தான். மாடு அவுக்காத, போலீஸ்கார் உள்ள இருக்காரு.
ஒரு அண்டா. கிருஷ்ணா காலேஜ் சார்பாக ஒரு அண்டா.
மாடு கொஞ்சம் அவுக்காத, அவுக்காத, வெட்டி விடுங்க சார்.
யாரு? ஏய், பேர் அறி.
சார் கொஞ்சம் இறங்கி வெட்டி விடுங்க சார். மாடு அவுக்கல, மாடு அவுக்கல, இறங்கி வெட்டி விடுங்க.
நான் பேரு
மாடை மாடு
வீர தமிழச்சி சின்ன கலை சிவானி செந்தில்குமார்.
வரும் மாட்டை ஏறினீங்கன்னா ரொக்க பரிசு 500 ரூபாய் குடலை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் என்ன சார் அண்ணன் சார்பாக
மாடு வெட்டி விட்டுருப்பா.
மாட்டை பிடிச்சு 500 ரூபாய் சொல்லி மெக்கானிக் அஜித் அழகர் மாடுப்பா.
சார்பாக ரூபாய் 500 ரொக்க பரிசு வழங்கப்படுகிறது.
வர மாடு இலந்தைக்குளம் மெக்கானிக் அஜித் அழகர் மாடு.
ஒரு டைனிங் டேபிள்பா, ஒரு டைனிங் டேபிள்.
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டு
ஜில்லா
மாடு புடிகாரன் தான் காசு.
மாட்டை பிடிக்க முடியல, எதுக்கு மாடு கொண்டு வர முன்னாடி வர?
வர மாட்டுக்கு அணக்கரை 21 ஒரு டைனிங் டேபிள்.
மாடுப்பா. வர மாடு நஞ்சை சங்கந்தி ஜில்லா மாடு.
அணைக்கரை வினோத் அண்ணன் சார்பாக டைனிங் டேபிள் வர்ற மாட்டுக்கு.
ஏறுங்க.
சூப்பர்யா சூப்பர்யா.
மாடு வெற்றி பெற்றது. நாங்களும் சத்தம் போடுவோம்.
கொடியை தாண்டி போ.
சத்தம் போட்டுட்டு வந்து மாட்டோட பேரை கெடுத்துக்கிறீங்க.
சூப்பரா சூப்பர்.
இது தேவை.
ஒரு அண்டா மேல ஒரு
மாடு அருமையான புடி தம்பி, அருமையான புடி.
அண்டா.
அந்த வீர தமிழச்சி சரஸ்வதி மாடு.
ஒரு அண்டா வர்ற மாட்டுக்கு ஒரு அண்டா. எம்எஸ்ஆர் மல்டி சர்வீஸ் சார்பாக ஒரு அண்டா.
அருமையான தம்பி. மாடு வெற்றி பெற்றது.
மாடுகார கூட மாடுகார வாங்கி
நினைவு மாடு குட்டிப்புலி
கிராமத்து சார்பாக ஒரு அண்டாப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
கிராமத்து சார்பாக
ஆம்பர் செல்வ மாடு. ஆம்பர் பட்டி செல்வ மாடு.
ஒரு அண்டா.
ஒரு
காரியசர்கள் சார்பாக ஒரு அண்டா.
அண்டா, ஒரு அண்டா.
புரியா? இடையில போய் மாட்டை கட்டாதீங்கப்பா.
சூப்பர் தம்பி,
பிரைஸ் கிடைக்காது.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு பிரைஸ் கிடைக்காது.
ஒரு அண்டா,
மாடு பிரைஸ் பிரைஸ் வைக்க கொம்ப யாரும் பிடிக்காத, கொம்ப பிடிக்காத. காலுக்கு தவிர இருக்கு.
ஒரு அண்டா.
அந்த மாட்டுக்கு தான் பிரைஸ், பால் பிரைஸ் கிடைக்காது. மாட்டுக்கு தான் பிரைஸ். கொம்ப.